பொதுவா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தலைவர் நான் எந்திரிச்சு வரும்போது என்ன வந்து இவன் பொதுவான தலைவர் இல்ல, இவன் தலித்து அப்படின்னு சொல்றான். அது தலித்துன்னு பார்த்தா தலித்துக்குள்ள இருக்கிறவன் பார்த்தா இவன் தலித்து தலைவர் இல்ல, இவன் பறையர் அப்படின்னு சொல்றான். பறையருக்குள்ள பாத்தீங்கன்னா பறையர்களும் சிலர் பாத்தீங்கன்னா என்ன வந்து பறையர்களுக்கு எதிரின்னு சொல்றான் அப்படின்னு இவருக்குள்ள இருக்கிற குமுறலை கொட்டியிருக்கிறார். இவர் யாருக்காவது உண்மையா இருந்திருந்தா அவங்க எடுத்து கொண்டாடி இருப்பாங்க. இவர் யாருக்குமே உண்மையா இல்லாதனால தானே இந்த சிக்கல் வருது. நம்ம எளிமையா கேட்போம், இந்த மாதிரி சொன்னாங்க, ஒவ்வொரு படிநிலையா சொல்றாரு. பொதுவான தலைவர்னு வந்தா இவர் தலித் தலைவர்னு சொன்னாரு. சொன்னது யாரு? இந்த திராவிட கட்சிகள் தானே, அவங்களோட கட்டமைப்பு தானே அப்படி சொல்லுது. அப்படி உங்களை பாக்குறவன் அவன் தானே. அதனால தானே சில பகுதிகளுக்கு நீங்க போகும்போது உங்க கொடியை அவுத்து எடுக்கிறான். அப்ப செய்யறது யாரு? திமுக. முன்னாடி அதிமுக செஞ்சிருக்கோம். இந்த ரெண்டு கட்சிகள் தானே முதன்மையா செய்யறான். இங்க அதை செய்யற நிலையில கூட Congress உம் பாஜகவும் இல்ல. அப்ப இந்த மண்ணில செய்யறது யாரு? திமுகவும் அதிமுகவும் தான். அவங்கள இன்னைக்கும் அவங்க கூட நின்று அவங்கள புனிதப்படுத்திக்கிட்டு நீங்க வந்து என்ன சொல்றான் சொல்றான்னா சொல்றவன் யாரு? சொல்றவன் நீங்க நிக்கிற தரப்பு தானே. 2019, 21, 24 மூன்று பெரிய தேர்தல்களை இதே கூட்டணியில சந்திச்சிருக்கீங்க. இந்த மூன்று தேர்தல்களையும் உங்களை சில பகுதிகளுக்குள்ளேயே போக விடவில்லை. தேர்தல் அப்போ நீங்க பரப்புரை செய்வதற்கு இன்று வரை கொங்கு பகுதிகளுக்கு இந்த மூணு தேர்தலையும் நீங்க உள்ள போய் பெருசா பரப்புரை செய்யல. அங்க மற்றவர்கள் பரப்புரை செய்யும் போதும் கூட இந்த கொடிகள் கட்டி தொங்க விடும் போது உங்க கட்சி கொடியை கழட்டி விடுகிறார்கள். குறிப்பா பண்ருட்டியில மட்டும் இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி, அந்த கட்சியோட கொடி, அந்த கட்சி தலைவர் பேரை கூட போடுவாங்க, உங்க பேரை போடாம தவிர்க்கிறாங்க. பல முறை செய்தியில வந்துருச்சு. இப்ப செய்யற தரப்பு கூடவே நின்னுக்கிட்டு எப்படி பேசுறீங்க நீங்க இதை?